கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஞானமடைந்தவர்கள்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள பற்றி பேசுங்க. யாருன்னா நீங்கள் வச்சிங்க, நீங்கள் யாருன்னா என்ன பண்ணீங்க சரிங்க. ஞானமடைந்தவர்களை பற்றி பேசுங்க. பெண்ணோடு உறவு கொள்ளாமல், உறவு கொள்ளாமன்னா காம தொடர்பு, உறவுன்னா நீங்கள் நினச்சக்கூடாது, காம தொடர்பு இல்லாமல் அப்படிதான் கேட்டி கேட்டால் தான் சரி சரி. அதர்வைஸ் பெண்ணோட உறவு இல்லாத ஆள் இங்கே இல்லவே இல்லை. நான் எங்கள் அம்மா கிட்டேருந்து வெளியே வந்தவன். நான் தூம பையன். நான் நான் யாரு? தூம பையன். பத்து மாதம் தூமையை திறந்து அப்படியே ஒரு மனுஷனாக்கி என்னை அமுச்சு வச்சுரா. என் என் வாழ்நாளில் நான் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு உயிர் உண்டுன்னா அது எது? அது எங்கள் அம்மா. எனக்கு தலைவலி, எனக்கு வயிற்று வலி, எனக்கு உடம்பு சரியில்லை, எந்த கருமம் இருந்தாலும் அவள் எவ்வளோ மோசமானவளாக இருந்தாலும் சரி, அவளை போய் கட்டி வச்சுன்னா நல்லாயிடுவேன் நான். ஏன்னா எனக்கான மருத்துவம் அவங்ககிட்ட இருக்குது. ஏன் அந்த உடம்பு அவ்வளோ விசேஷம் என்ன என்ன பண்ணி வச்சுக்குதே. அதனால் பெண்ணோட உறவு இல்லைன்னு சொல்கிற எந்த புனிதமானவனும் இந்த பூமியில் இல்லை. திமிரில் அவனா விட்டு போயிட்டு இருக்கலாம். அவனுக்கு டுவெண்ட்டி ஒன்று ஃபிங்கர் இருக்குதுல, அது வேலை செஞ்சிருக்காது. என்ன கேட்டால் கட்டுப்படுத்த முடியும்னாவே அது சரியில்லைன்னு தான் அர்த்தம். குழாவில் தண்ணி வரலன்னா என்ன அர்த்தம்? பைப் சரி கிடையாது. சரியா இருந்தா என்ன ஆகும்? ஆ ப்ரெஷர் மோட்டர் வச்சு டேப் தந்தீங்கன்னா என்ன ஆகுவ? பிச்சுன்னு அடிக்கும், டேபே பிச்சிரும். நீங்கள் ஒரு அல்பமான டேப்லாம் போட்டு வச்சீங்கன்னா என்ன ஆகிடும்? ப்ரெஷர் மோட்டர் போட்டா அப்போ உள்ள ப்ரெஷர் மோட்டர் வேலை செஞ்சதுன்னா வேற, ப்ரெஷர் மோட்டர் வேலை செய்யலைன்னா அது வேற. அப்போது அந்த மகான்கள் ப்ரெஷர் மோட்டர் வேலை செய்யாத மகான்களை பற்றி பேசாதீங்க. யாருன்னா விட்டு போயிருந்தா அந்த அந்த மகான்களுக்கு என்ன வேலை செய்யல? நீ எந்த மகான்னா நீ போட்டுக்காது, உன் பிரச்சனை என் பிரச்சனை. நான் வந்து யாரோ ஒரு தனி நபரையோ தனி ஒரு மகானையோ நான் பேசலை. மகான்னு சொல்ற ப்ரெஷர் மோட்டர் வேலை செய்யலைன்னா யார் பிரச்சனை? அது அவர் பிரச்சனை. இப்போ ப்ரெஷர் மோட்டர் வேலை செய்யாத மகான் மகான் இல்லை. என்ன கேட்டா எங்க தாத்தா திருமந்திரம், திருமூலர், சிவாகமம், மூலன் கல்யாணம் ஆகுது. புள்ளைய பற்றி பேசலை, கல்யாணத்தை பற்றி பேசலை, அவன் ஜாதியை பற்றி, அவன் குடும்பத்தை பற்றி, அவன் வாழ்ந்ததை பற்றி பேசலை. உனக்கு அது தேவையில்லை. நான் பாட்டு எழுதுறேன், நீ படி. என்ன சொல்றான்? நான் ஒரு குரு கிட்ட போனேன், நந்தியம் பெருமாள், என் குரு விசேஷம் எனக்கு இப்படி இருந்தான். விண்ணின்று இறங்கி வினைக்கீழா மெய்கொண்டு கண் என்று காட்டி களிம்பறித்தான் நந்தி அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கிறான். காலங்களெல்லாம் கடந்து மழை காலத்தை பார்த்து வெயில் காலத்தை பார்த்து ஒரு காலத்தை குறிப்பிட்டு எனக்கு கற்றுக் கொடுத்தா. நான் போகும்போது சக மாணவர்கள் எனக்கு கூட இருந்தாங்க. இந்த மனுஷன் என்ன பண்றாரு, இதெல்லாம் டீட்டெயில் பண்றாரு. நான் வந்து கோனார் ஜாதி, நான் வந்து கோனார் புக்கு வரும் பார்த்தீங்களா, அது கோனார் ஜாதி கைடு, அந்த மாதிரி எல்லாம் என்ன பண்ணல, சொல்லவே இல்லை. இந்த அறுபத்தி மூணு பேர் எழுபத்தி மூணு பேர்னு சொல்லி இவனுக்கு தான் நட்சத்திரம் போட்டு ஏமாத்திங்கிறானுங்க. இவர் இவர் இந்த நட்சத்திரத்தை போந்தார், இந்த ஊரில் போந்தார், இந்த ஜாதியில் போந்தாருன்ட்டு. அவனை போய் கேட்டால் தெரியாது, என் குரு ஆயிலத்தில் போந்தார், நாங்கள் அப்பா நமக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்ட்டு.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. மகான்கள் எல்லாம் புத்தர்லாம் புத்தரை பற்றியெல்லாம் இல்லை. புத்தரா அவர் புத்தர்னா அவர் தான் புத்தர் கிடையாது. புதுமையானவருக்கு பேர் புத்தர். நீங்கள் என்ன பண்ணுறக்கூடாதுன்னா அந்த கௌதம புத்தரையோ அல்லது கௌதம முறையோ என்ன பண்ணக்கூடாது, மெயின் பண்ணிக்க கூடாது. அப்போ மகான்கள்லாம் வாழ்ந்தாங்க உண்மைதானா அப்படின்னா, மனிதன் பலவிதமாக நடிக்கிறான், அதில் ஒரு நடிப்பு மகான் மாதிரி நடிக்குது. பல எப்படி நடிக்கிறான்? பல விதமாக நடிக்கிறான். நல்லவன் மாதிரி நடிப்பான். சிகரெட் பிடிப்பியா, சாராயம் குடிப்பியா, பொண்டாட்டி மட்டும் வெறுப்பேற்றுவேன், அது ஒரு விதமான நடிப்பு. அப்போது டிசைன் டிசைனாக நடிக்கிறதுல அது ஒரு நடிப்பு கேரக்டர். ஏன் அதில் இந்த திருமூலர் ஏற்றுப்படி தெரியும், வேடம்தாரிகள் பலவிதமான வேடம் போடுவாங்க, வேடத்துக்கு ஏற்ற மாதிரி முதல்ல வாழ்கிறாங்களான்னு பாருன்னே போட்டிருப்பார். திருமந்திரத்தில் இதெல்லாம் இருக்கும். உள்ளே போனேன்னா வேடதாரிகள்லாம் இருப்பானுங்கடா, உஷாரு. ஏன் கடவுள் புரிஞ்சுனாலும் இல்லை என்ன பண்ணிருப்பானுங்க, ஆ வேடம் போட்டு ஈஸி. அப்போ நீ யார் தான் அதெல்லாம் பண்ணினா? அதனால் வேடதாரிகளை நீங்கள் மகான்னு சொன்னாலும் அது உங்கள் பிரச்சனை. பட் ப்ரெஷர் மோட்டர் வேலை செய்யல, வேலை செய்யுது, அதெல்லாம் அவங்க அந்த பிரச்சனை. அப்போ அதனால் கடவுள் கடவுள் தெரிஞ்சுக்கணவங்க இருக்கிறாங்களா, கடவுள் தெரிஞ்சவங்களா அப்படின்னா கடவுள் தெரிஞ்சவங்க கடவுள் சொல்கிறாங்க எப்படின்னு, அது வெட்டி வெள்ளை வெட்ட வெளியாக இருக்குது, சூன்யம் மாறுதுன்ட்டு புத்தர் அதை சொல்கிறார். நான் சூன்யம்னு. அதனால் அவருக்கு அவர் மேலே எனக்கு ஒரு மரியாதை. ஆனால் சமயத்தில் என்ன பண்ணுவேன், நான் பேச தான் செய்வேன். சார் இது ரொம்ப மோசம் இல்லையா, எவ்வளோ நல்லது சொல்லிட்டு டக்குன்னு நிறைய பேர் இப்படிலாம் சொல்லிடுறாங்க. சாப்பாடுலாம் பரிமாறிட்டு கொஞ்சம் அந்த மலத்தை தாந்து அங்கே வச்ச மாதிரி இருக்குது, வயிற்று உள்ள மலம் வச்சுருந்தாங்கிற நான் சொல்லிட்டேன். சாப்பிட்டு முடி நோண்டி பார்த்துட்டா சாப்பிட்டேன், நல்லா போட்டுருந்தாங்க, சட்னி தந்து ஊற்றுனாங்க, நம்ம பேண்டை பீ மாதிரியே இருக்கும், என்ன பண்ணலாம்? ஞாபகம் வந்துச்சு. அந்த மாதிரி ரெண்டு நாள் முன்னாடி தான் பேதியாச்சு. தக்காளி சட்னி ஆமா பார்த்துக்கிறீங்களா நீங்கள்? உனக்கா ஞாபகம் வந்து நான் என்ன பண்ண முடியா? தக்காளி சட்னி வைக்கணுமா வைக்கக்கூடாதா? இப்போ எனக்கு மலை மாதிரி இது என்ன பண்ணலாம் நான்? அதை பிரச்சனை எங்க? உங்ககிட்ட பிரச்சனை வச்சு யாரை பேசுங்கிற? என்ன ஏன்டா பேசுங்கிற? நான் என்ன பண்ணேன்? நான் எல்லா தகவலையும் சொல்ல, இன்ஃபர்மேஷன் அது அவ்வளோதானே. இன்ஃபர்மேஷனை ஏன் பார்க்க மாட்டேன்ற? நான் என்ன சொல்ல வரேன்? அவங்கெல்லாம் மகானா இருந்தாங்களா இல்லையா, யார் பிரச்சனை இது? நீ என்னவா இருக்கணும்? எனக்கு தேவை நீ தான் மகான் ஆகணும். அவரு அவசியம் இல்லாத ஒரு காணும். கடவுள் என்ன பண்ணிட்டாரு? தோச்சிட்டாரு. நேற்றிருந்தார் இன்று இல்லை எனும் சிறப்பு நடந்துச்சு. அதை படிச்சு நீ ஞானத்தை தெரிஞ்சுக்கணுமா, அவரை தெரிஞ்சுக்கணுமா? அவர்கிட்ட இருந்து நீ என்ன கற்றுக்க போகிற? அவர் பொண்டாட்டி மச்சாரா இல்லையா, அவர் பெண்ணோட உறவு வச்சிருந்தாரா இல்லையா, போனாரா வந்தாரா, அதுவும் அவங்க மேலே. அவர் கடவுள் புரிஞ்சிச்சா சொன்னாரா? கடவுள் சொன்னேன்னு சொன்னார். அது எப்படி அடையணும்னு சொன்னாரா? சொன்னாரா? எங்கன்னா யோகசாலை கட்டிக்கிறாரா? மகான் அந்த மாதிரி மகான் யாருன்னா கட்டிக்கிறாங்களா? கட்டி சொல்லி கொடுத்தாங்களா? இப்போ கட்டிக்கிறாங்கல்ல. இப்போ ஜட்ஜி ஜக்கு வைஷ்ணவ் கட்டிக்கிறாரு, நித்யானந்தா கட்டிக்கிறாரு. அவங்க போனால் உங்களுக்கு கடவுள் சொல்லி தராங்களா? கடவுள் புரிஞ்சுன்னு வந்துட்டீங்களா? இல்லை இன்னைக்கு புதுசாக இன்னொருத்தர் யாரெல்லாம் வராங்கல்ல, அவங்கெல்லாம் சொல்கிறாங்களா உங்களுக்கு?
கேட்டிங்களா கடவுள் தெரியுமான்னு? அவர் கடவுள் சொல்லித்தரேன்னு சொன்னாரா? கடவுள் அடைய முடியும்னாரா? கடவுள் அடையிறதுக்கு எந்த சட்டமும் தேவையில்லைன்னு சொன்னாரா? சைவ அசைவ சாப்பாட்டுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாரா? சொன்னாரா? இப்போ ஒருத்தன் சொல்றான், விந்தை எடுத்துன்னு போய் இங்க வச்சுட்டேன்னு வச்சுக்க, இங்க விந்தை கீழே இருந்து எடுத்துன்னு போய் என்ன பண்ணிடணும், நீ இங்க வச்சுட்டேன்னு வச்சுக்க, தண்ணில் ஊந்து நீ திரும்ப கரைஞ்சிட்டு வேற இடத்துல இருந்துக்கலாம். ஏ கிருஷ்ணா சொல்லலாமா சொல்லக்கூடாதா? என்னத்தான் சொல்றது? அப்பனா என்ன பண்ணோம், போய் குளிக்கிட்டு விந்து எடுத்து நெத்தில வச்சுக்கணும். என்னடா என்ன நினைச்சுக்கிறீங்க நம்மள, என்னத்தான் நினைச்சுக்கிறீங்க? இது வீடியோவா வேற போட்டு பார்க்கலையே நீங்களாம் யாரா? சத்தியமா சொல்லுங்க, அவனும் பார்க்கல இங்க யாருமே. நீங்க என்ன பாத்துக்கிறீங்களா இல்லையா? அது மாதிரி வீடியோ எல்லாம் விந்து எடுத்து போய் இங்க வச்சிடணுமா? இது டாக்டருங்கெல்லாம் கேட்டால் என்ன ஆவாங்க? உடற்கூறு ஆய்வெல்லாம் படிச்சுட்டு டாக்டர் ஆகிக்கிறாங்களே, பிசியாலஜிலாம் படிச்சு டாக்டருங்கெல்லாம் இருக்கிறாங்களே, பெரிய நம்ம உலக இந்த உடம்பை பாதுகாக்கிறதுக்காக நிறைய டாக்டருங்க படிச்சிருக்கிறாங்க. இந்த இதயத்தை பொளந்து பார்க்குறாங்க, அதில் ஸ்டட்டு வைக்கிறாங்க, எவ்வளோ வேலை செய்கிற ஒரு மருத்துவர்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் இதை கேட்டால் என்ன ஆவாங்க? பாவம் இல்லை. அந்த டாக்டரோட நிலைமை பார்த்தீங்களா? ஐயோ பாவம் தான், படிச்சுட்டு உனக்கு ரொம்ப பிரச்சனை. அதெல்லாம் பைத்தியம் ஒத்துனுக்குதே, போய் அங்கே போய் நீக்க வைக்கலான்ட்டு அது உறவு வச்சுக்கூடாது. ஏன் எத்தனை போய் அங்கே வைக்கணும், வேற எங்கன்னா வச்சேன்னா ஆகுது சானியா எப்பட்றா? அது எனக்கு தெரியாது, நான் குருலாம் கிடையாது. ஆனா அப்படி வச்சுட்டா அவன் தண்ணில் போட்டான்னா ஆயிடுவான், கரைஞ்சி வேற இடத்துக்கு வந்துடுவான். நெருப்புல போட்டாலும் அப்படியே உடம்ப மறைச்சிட்டு வேற இடத்துல போய் இதெல்லாம் பண்ணி என்ன பண்ண போற? என்னத்துக்கு? புரிஞ்சுச்சா? இப்போ பெண்களோட தொடர்பு உறவுல இல்லைன்னா என்ன ஆகும்? சரி, பொம்பளை கூட தொடர்பு வச்சிருந்தா என்ன ஆகும்? எப்போ பார்த்தாலும் தொடர்பு வச்சுக்க முடியும்? ஆ, யாருன்னா அது மாதிரி கனெக்ஷன் ராடு போட்டு கனெக்ட் பண்ணிட்டு ஸ்க்ரூ போட்டு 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 டைட் பண்ணிட்டு வந்துட்டுக்கிறீங்க. அட கஷ்டமாளுங்களே, என்னையா பண்றது இதுங்களே? கிருஷ்ணா கிருஷ்ணா, என்ன செய்யலாம் இந்த கேள்வியை? இது போய் நல்லா இல்லாத கேள்வின்றீங்க. எவ்வளவு மோசக்கார பாவீங்கல்ல. பிறந்ததே நான் அதனால தான் இங்க வச்சு பிறந்த. எங்க அப்பா எங்க வச்சதுனால பிறந்தேன் நானு. இல்ல அவங்க அப்பா எங்க வச்சாரு அவனுக்கு?
என்ன என்ன பேசுறானுங்க? ஏன்னா புரிஞ்சுதான் பேசுறானுங்களா மனுஷனுங்க? அப்போ பெண்களோட உறவு வச்சுக்கிறதெல்லாம் இல்லை, நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். விந்த கட்டுப்படுத்துன்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னு கேட்டா, நீ பாண்டு பெண் பெண் மேலே மோகம் கொண்டு கண்ட பொம்பளைங்களாண்ட போயின்னு இதே ஒரு வேலையை வச்சிருந்தியானா வாழ்க்கை என்ன பண்ண மாட்டே, வாழ மாட்டேன். எப்போ பார்த்தாலும் பெண் பற்றியே சிந்திச்சு இருந்தியானா, பெண் மேலேயே மோகமாகவே இருந்தியானா, கடவுள் பற்றி நான் சிந்திக்கிறதுக்கான வராது. கட்டுப்பாடு இருந்தான்னா ஐயோ அநியாயத்துக்கு போயிட்டானுங்களே, கட்டுப்பாடுல கிடையாது, எத்தும் போய். நல்ல வேலை ஒரு மகானோட விந்து எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லாம போயிட்டான். அவன் என்ன பண்ணுப்பான், யாருன்னா மகான் கிடைப்பாரான்னு பார்த்து. ஆமா, அந்த விதத்துல நம்ம பாராட்டணும். என்னத்துக்கு உன் விந்து எடுத்து போய் வைக்கணும்ட்டான், இன்னொருத்த விந்து வைக்கணும்னாக்கா பேரை சொன்னா நீங்க பெஜராயிடுவீங்க. ஆனா நமக்கு எதுக்கு அந்த கருமம்? அவனுக்கு வெக்கமா இருக்கும். போனவங்களுக்கு வெக்கமா இருந்தா சரி, மானம் கெட்டு போய் அங்கேயும் போய் இருந்தான்னா யாரும் இல்லை, பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆணும் பெண்ணுமாக வாழ உரிமை பெற்றவர்கள். தேவைன்னா போங்க, தேவைன்னா வேணாம். தேவைன்னா கல்யாணம் பண்ணிக்க, தேவைன்னா வேணாம், அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் நீங்கள் ஆணாக தான் இருக்கணும். இது கூட ஒருத்தர் ப போட்டிருந்தார், இது மாதிரி நீங்கள் உருட்டுறீங்க, பேடுக்கெல்லாம் ஞானம் இல்லைன்னு உருட்டுறீங்க, ஔவையார் சொல்லியிருந்தா கூட ஔவையார் கூட தப்பு தான் அப்படின்னு கமாண்ட் எழுதியிருந்தார் ஒரு மனுஷன். நல்லதான், மரியாதை தான் எழுதியிருந்தார், திட்டெல்லாம் இல்லை. அது கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன் ஞானம்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சு வச்சிங்கன்னா, உடல் ஞானம் அடையுது, மனம் இல்லை. உடல் ஞானம் அடைஞ்சாதான் மனம் அதில் தெளிவாக இருக்கும். ஒரு பேடிமைத்தனம் வந்த ஒரு மனம் என்ன ஆகாதுன்னா தெளிவடையாது, குழப்பத்திலே இருக்கும், திருப்தி அடையாது, வாழ்ந்தமா இல்லையான்னு தெரியாது. ஒரு ஆணாவோ ஒரு பெண்ணாவோ இருந்தால் நீங்கள் வாழ்ந்து திருப்தி அடையிறீங்க, இல்லைன்னா என்ன ஆகலை, நீங்கள் திருப்தி அடையலை. அதுக்காக அவங்க சொன்னாங்க, நானும் அதை சொல்கிறேன். இதெல்லாம் உருட்டுறதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் பின்னோட உறவு வச்சு வச்சுக்காத யாரும் இஷ்டம். ஆனால் அதே வேலையை வச்சிருந்தியானா எப்போ பார்த்தாலும் அப்போ அந்த வேலை செய்யணும்னா அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்ருக்கணும், தூங்கிருக்கணும், ஓய்வு எடுக்கணும், அப்படிதானே? கடவுள் தேடி போனவன் மே முக்கால்வாசி பேர் யாருனாக்கா சைவம் சாப்பிட்டுன்னு ஓரமாக போனவங்க தான். நம்ம சொல்லவே சொல்லணும், சைவம் சாப்பிட்டா ஓரமாக போயிடுன்னே சொல்லிட்டோம் நம்ம. ஏன் ஓரம்போ ஓரம்போ சிவயோகி வண்டி வருது, வாங்கடா வந்தனம் பண்ணுங்கடா, வந்து இந்த சிவயோகியை பாருங்கடா. எதுக்கு இது வரைக்கும் ஏமாந்து போந்தெல்லாம் போதும், இன்னுமா ஏமாந்து நிற்பீங்க? முட்டை மட்டும் சாப்பிட்டுக்கலாமா? இவர் யார் சொல்றதுக்கு? இவர் யார் யார் சொல்றதுக்கு? முட்டை மட்டும் சாப்பிட்டுக்கலாம். முட்டை இவரா செஞ்சாரு? இல்லை இவர் போட்ட முட்டையா? முட்டை மட்டும் சாப்பிட்டுக்கலாம் என்ன, அது சைவமாயிடுச்சு. என்ன கதை உன் கதை என்ன? ஆடு வரைக்கும் சாப்பிடலாம், மாடு சாப்பிடக்கூடாது, என்னடா பிரச்சனை?
புரிஞ்சிச்சா? இந்த மாதிரிலாம் ஏமாந்தா ஏமாறுறது யார் வேலையாகுதே? உங்கள் வேலை. பிரச்சனை எங்கே? உங்ககிட்ட. அப்போது மகான்க ஞானிங்கெல்லாம் அவங்க வாழ்ந்துருக்கலாம், உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், யார் பிரச்சனை இது? அவங்க பிரச்சனை. இப்போ நீ இருக்கிற உனக்கு கடவுள் தேவையா இல்லையா? வாழ்க்கையே இன்னும் எனக்கு வாழ முடியல, அடுத்த வேலை சோறு இல்லை போகிறேன்னா சோறை தேடு, வாழ்க்கையை தேடு, கொண்டாடு, தப்பு கிடையாது. நீ ஏன் கடவுள் தேடுற? நான் தான் ஃபீஸ் அதிகமாக வச்சிருந்தா இல்லையா? எதுக்கே உனக்கு தேவையில்லைன்ற நான் வராதுன்னு தானே சொல்கிறேன். நின்று வா வா, ஐயோ எல்லாம் வாங்க, நீங்கள் வந்து எல்லோரும் கடவுள் தெரிஞ்சுங்க, அந்த கடவுளை நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து லண்டனில் வீடு வாங்கி கொடுப்பாரு. நான் சொன்னேன், நான் சொன்னேனா? உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார் சொன்னனா? நானே சொன்னனா? நல்லா வந்து இங்க தெரிஞ்சுன்னு போறவங்களுக்கே கடவுள் இல்லாம இல்லையா? ஆணவத்தை, கீழ்மையை, அடிமையை, முட்டாள்தனத்தை விட முடியல. புரிஞ்சு பேர் கூட யார் தப்பு? அப்புறம் உன்னை தொட்டுப்பார், உன் நெஞ்சை தொட்டுப்பார், நீ சரியாகிறியா? உனக்கு புரிஞ்சிச்சா? புரிஞ்சபடி நீ நடந்துக்கிறியா? புரிஞ்சபடி வாழ்றியா? கொண்டாடுறியா? இன்பமா இருக்கிறியா? ஒரு புள்ளைய பார்த்து அழகாகிறேன்னு சொன்னா போதும், செருப்பை கட்டி அடிப்பேன் நாயன்றா. ஏண்டி அழகா தானே இருக்கிறேன்னு சொன்னேன், புரியுதா? என்ன என்ன ஆக்கி வச்சுக்கிறீங்க? என்ன ஆக்கி வச்சுக்கிறீங்க? அது ஒரு அசிங்கமானது. அது ரேப் பண்ணா தப்பு, புச்சி இழுத்தா, கை புச்சி இழுத்தா, துணி புச்சி இழுத்தா, கிழிச்சா, உத்தரவு இல்லாமல் எதனா பண்ணா தப்பு. ஆனால் நீ பார்க்கறது எனக்கு அது மாதிரி இருக்குது, எனக்கு தோணுது, உன்னை பார்த்தா ஏதோ பண்ணுது, கெமிஸ்ட்ரி வேலை செய்யுது, நமக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குது, அதிர்வுகள் நல்லா இருக்குதுன்னு சொல்லலாமா சொல்றதா? அதெல்லாம் உனக்கு அதிர்வுகள்லாம் எனக்கு இல்லை, சாரி இப்போ சாரி சார்னு சொல்லிட்டு போகலாமா இல்லையா? என்ன பிரச்சனை அதில்? அதில் என்ன பிரச்சனையா? என்னை பார்த்து இந்த மாதிரி சொல்லிட்டானே, தூக்கு பொண்ணு செத்துட்டா நியாயமா? ஒன்று செருப்பு என்ன அடிக்கிறது இல்லைன்னா என்ன அவர்த்தே தண்ணியே சிதைச்சுக்கிட்டியா? அப்போ இதெல்லாம் என்ன ஆகாது? இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனே யாருக்கு வராது? பேடுக்கு இல்லவே இல்லை. அவனால் என்ன பண்ண முடியாது? ஒரு பிரச்சனையும் சந்திக்க மாட்டான். பாராத்திரியில் கவுந்து படுக்குத்தான் நிமிந்து படுக்குத்தான் தெரியாமல் ஒரே கஷ்டம். ஆமாம், ஐயோ தலைப்பா கட்டு நைட்டெல்லாம் சுற்றி நிற்குது. அது வர பாட்டுங்க வரும், காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல், இரவின் நீளம் புரிந்து விடும். ம் போய் டிவி ஆன் பண்ணால் ரெண்டு பேரும் ஆடுனுக்குறாங்க. மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி அன்பே, நெஞ்சிலே என்ன பூ? ஐயோ எனக்கு தெரியாது வயசாயிடுச்சுன்னு நான் ஒன்றா, குழந்தைங்களுக்கு என்ன ஆகும்? குழந்தைங்களாம் என்ன ஆகும்? இருக்கட்டும். அப்போது ஞானத்தோடு நீ தான் வாழ முடியும். பெண்ணோட உறவு கொள்ளாமலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வானான்னா என்ன பண்ண? தேவையில்லைன்னா தப்பு கிடையாது, நான் தப்பு ரைட்டே சொல்ல வரல. ஆனால் கடவுள் தேடினா கடவுள் தேடுற உனக்கு தான். எல்லாருக்குமா? எல்லாருக்கும் எது கடவுளை? முதல்ல வாழ்க்கை என்ன பண்ணல, வாழல. தேடின்னு வரவனே நிறைய பேர் ஏமாந்து தான் போயிட்டு இருக்கிறான். எதுக்குன்றேன். ஆமாம், இவ்வளோ தூரம் வந்து சரின்னு வந்துட்டா நான் என்ன பண்ணுறது? திரும்ப ஃபர்ஸ்ட் வந்து தான் பணமத்துக்கு ஏற்றி விட்டேன்னா திரும்ப எங்கேருந்து ஏறினா? இல்லை சார் நான் அங்கே அங்கே நேரம் எதுவுமே அங்கே ட்ராப் பண்ணுங்கன்னா ட்ராப் பண்ணுவாங்களா என்ன? ஆனால் இங்கே யோக சாதனையில் அது இருக்குது, சந்தர்ப்பம் இருக்குது. நீ எங்கே எங்கே போறியோ அங்கேயோ நேர்மையாக இருந்தால் தான், இல்லைன்னா கீழே போயிடுவேன். பிறரால் நீ பாதிக்கப்பட்டு ஏதோ உள்ள பாதியில் எங்கன்னா போயிட்டியானா நீ எங்கே போனே அங்கே வருவே. நீயாவே இது பாதிக்கப்பட்டியானா புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். அப்போது பெண்ணோட உறவு வச்சு இதில் தான் கணக்கு இல்லை. ஆனால் ஆணாவோ அல்லது பெண்ணாவோ இருக்கணும். ஞானம் ஆணுக்கும் பெண்ணுக்கும். புத்தர் பெண்ணுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறமா அவங்க பாட்டி கேட்ட பிறகு பெண்ணுக்கும் உண்டுன்னு சொல்லிக்கிறார். அதனால் புத்தர் சரியாக சொன்னாரா இல்லையா, புத்தரை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணுமா இல்லையா தெரியாது யாருக்கும், யாருக்குமே தெரியாது. பொதுவாக என்ன பண்ணிட்டாங்கன்னா புத்தர் சிலையை வச்சு சாமி கும்பிடுறது, மாலை போடுறது அப்படி பண்ணுகிறாங்க. அது யார் இஷ்டம்? பாவம் அவரே வந்து சொன்ன, டேய் நான் சூன்யன்னா என்னைய வர ஆகிட்டீங்களாடான்னு. அது அவர் பிரச்சனை, அது அவங்களுக்கும் அவருக்குமான டீல், நமக்கு டீல் அதில் இல்லை. ஆனால் பெண்ணோட சேரத்தும் சேராது யார் விருப்பம்? உங்கள் விருப்பம். எத்துமே அங்கெல்லாம் வைக்க முடியாது. ஆனால் பலமாக இருக்கணும், ஆண்மையாக இருக்கணும், பெண்மையாக இருக்கணும். ஆண்மையும் பெண்மையும் பாராட்டுற அளவுக்கு இருக்கணும். பெண்ணாக இருக்கணும், அப்போ தான் அழகாகவே இருப்பீங்க. ஆணாக இருக்கணும், அப்போ தான் அழகாக இருப் அழகாக இருப்பீங்க. ஆணாவோ பெண்ணாவோ வந்தால் அழகாக இருப்பீங்க. இல்லைன்னா நீங்கள் அழகாக இருக்க முடியாது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா என்னென்னவோ பண்ணி, ஆமாம் என்னென்னவோ பண்ணுவீங்க. அதுமா கட்டு விட்டு ஜெட்டி போடுவீங்க, ஜெட்டி காட்டுற மாதிரி போடுவீங்க. அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்கள் சராசரி ஒரு பொம்பளை பண்ணுற மேக்கப்புக்கும் ஒரு ஆம்பளை பண்ணுற மேக்கப்புக்கும் இடைப்பட்டு இருக்கிற பண்ணுறவங்க மேக்கப்புக்கும் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். ஓ கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது, இது பொம்பளையாக தான் இருக்காது. புரியுதா? பொம்பளை என்ன பண்ண மாட்டா, எக்ஸ்ட்ராலாம் அவ்வளோதெல்லாம். அதை வச்சு என்ன பண்ண, நடக்கும்போதே கூட கண்டுபிடிச்சிடலாம். இயல்பாக ஒரு பொம்பளை நடக்கிறது பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒரு ஒரு மாதிரியானலாம் நடக்கும்போதே இப்போ நடக்கும்போதே தெரியும், எட்டு போட்டு நடப்பாங்க. இது அது தெரியும். புரியுது? அதனால அவங்க என்ன பண்ண முடியாது, ஞானத்தின் பக்கம் பரவாயில்ல, ஞானத்தின் பக்கம் வரலைன்னா கூட ஞானத்தோடு வாழ முடியும். அசிங்கமாக போய் கை தட்டிலாம் வாழ வேண்டியதில்லை. அவங்களும் யார் தான்? மனுஷங்க தான்.
என் இனம்தான் அவங்க, நான் தான் ஏதோ பாதிக்கப்பட்டுக்கிறேன், ஒத்துக்கணும், அவள் தான். ஒரு குருடனா இருக்கிற மாதிரி, ஒரு செவனா இருக்கிற மாதிரி, ஒரு ஒரு முடவனா இருக்கிற மாதிரி, ஒரு ஆண்மையோ அல்லது பெண்மையோ இல்லாதவங்களா இருக்கிறாங்க, அவ்வளோதான். அது மூடம்தான், அதை ஒத்துக்கணும், அவ்வளோதான். அது அதில் நீங்கள் திருத்தி அந்த மனுஷன் பேசிட்டாரு, நாகரிகமாக பேசிட்டாருன்றதுலாம் கிடையாது. ஸோ நீங்கள் இதெல்லாம் இல்லாமல் தான் நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஞானம் அடையலாம். அவருக்கு அதெல்லாம் வேணாம். இன்னொருத்தர் அஞ்சாறு போனார்லாம் அது அவர் பிரச்சனை, யார் பிரச்சனை இது?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.